காவியம் பாடவா காதலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பூ இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறோம். நம்ம மினி கார்ட்டூன் சேனல்ல வந்துட்டு இருக்க கிராமத்து காவியம் தொடர் இன்னைக்கோட முடிய போகுது. நாளையில இருந்து ஒரு புது ஸ்டோரி வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கதை சும்மா வேற லெவல்ல இருக்கும்.
அந்த கதையோட பேரு கோடீஸ்வரி. யார் இந்த கோடீஸ்வரி? கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கோடீஸ்வரின்னு நாளைக்கு ஒரு புது தொடர் வருது. அந்த ஸ்டோரி ரொம்ப சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்த கிராமத்து காவியம் தொடரை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இதை விட அது இன்னும் கூட சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க, நாளையில இருந்து கோடீஸ்வரியை பார்க்க குடும்பமா வந்துருங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோடீஸ்வரி தொடர் மினி கார்ட்டூன் சேனல்ல வருதுன்னு சொல்லுங்க. இந்த சூப்பரான தொடர் கதையை பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம மினி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட கிராமத்து காவியம் தொடர் இது வரைக்கும் ஆயிரத்தி இருநூறு எபிசோடு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த தொடருக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஓராவது எபிசோடு ஒளிபரப்பாக போகுது. இதுதான் climax episode ஃப்ரெண்ட்ஸ். இதையும் மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த தொடரோட முடிவுல கோடீஸ்வரி யாருன்னு உங்களுக்கு காமிக்க போறோம். அதையும் பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. கதை சும்மா இனி தெறிக்க விட போகுது. கோடீஸ்வரி குதூகலமான ஒரு ஸ்டோரி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், காமெடிக்கோ கதைக்கோ எதுக்குமே பஞ்சமே இருக்காது. சூப்பரா இருக்கும், கண்டிப்பா எல்லாரும் பாருங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம பாருங்க.
வாங்க நம்ம கிராமத்து காவிய ஸ்டோரிக்குள்ள போலாம்.
ரோசா பக்கா, ரோசா பக்கா, சரோஜா வா சரோஜா, வீட்டுக்குள்ள வா சரோஜா. ஏக்கா இருக்கட்டக்கா, இங்கதான் நல்லா காத்தடிக்குது, இதுலயே உட்காருவோம். உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் அந்த மாதிரி இருக்காத, பேசலாமேன்னு வந்தேக்கா. ஆ சரி சரோஜா உட்காரு. என்ன சரோஜா நாலு நாளா வீட்லயே காணோம்? வாடகை தரணுமே நீ வீட்டுல வந்து பார்த்தேன், வீடு பூட்டி பூட்டி கிடந்தே, அதான் என்ன எங்க போனாலும் தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்பவுமே இந்த மாதிரி போமண்டியில எங்க போனியே? ஏக்கா அதை ஏங்க கேக்குறிய, ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு பாத்துக்கிடுங்க. அப்படியே சரோஜா, என்ன விஷயம்? ஏக்கா எங்க சித்தி வீட்டுக்கு விருந்துக்கு போயிருந்தோக்கா. சித்தியா? யார் சரோஜா? உங்க அம்மைக்கு தான் தங்கச்சி கிடையாதே. ஏக்கா எங்க அம்மைக்கு தங்கச்சி கிடையாதா? ராசாத்தி சித்தி இருக்காவல்ல. அவியல அவியதான் உனக்கு பகையாச்சே. உனக்கு ஆனந்துக்கு கல்யாணம் முடிஞ்சதே அவங்களுக்கு பிடிக்கலையோ, பிள்ளை கூட அழிக்க பார்த்தாவல. அதுக்குதாக்கா சூப்பரான விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னேன். ராசாத்தி சித்தி முன்னாடி மாதிரி இல்லக்கா, இப்ப மாறிட்டாவ பாத்துக்கிடுங்க. அவிய மட்டும் இல்ல, எங்க செல்லம்மா சித்தி மாறிட்டாவ. செல்லம்மாவா அவளுமா மாறிட்டாங்க? அதெல்லாம் நடக்கவே நடக்காது சரோஜா, நீ அப்படிலாம் நம்பாத. ஏக்கா நானும் உங்களை மாதிரி தான் நம்பல பாத்துக்கிடுங்க. ஆனா அங்க போனவர் தான் தெரிஞ்சிச்சு அவிய நல்லா மாறிட்டாவ நீ. அது மட்டும் இல்லக்கா, எங்களை விருந்துக்கு கூட வரும்போதே என்கிட்டயும் குழந்தைகிட்டையும் மன்னிப்பு கேட்டாவ. அப்படியா? ஆமாக்கா, மன்னிப்பு கேட்கும்போது கூட எனக்கு நம்பிக்கையே வரல. ஆனா எங்க அத்தை தான் மன்னிச்சிருன்னு சொன்னாவ, அதனால மன்னிச்சிட்டேன்க்கா. ஆனா அங்க போனவர் தான் தெரிஞ்சு அவிய நல்லா மாறி இருக்காவ நீ. அவிய மட்டும் இல்ல, அவிய மக பிரியங்காவும் மாறிட்டா. அப்படியா? எப்படி மாறினாவ? அதை ஏன்க்கா கேக்குறீ, ஒரு பெரிய கதை பாத்துக்கிடுங்க. பெரிய கதையா? என்ன கதை சரோஜா?
ஏக்கா எங்க சித்தி இருக்காவல்ல? ஆமா, அவிய புருஷன் இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிட்டாவல்ல. அதாக்கா எங்க கில்காம்பட்டி அத்தை இருக்காவல்ல, அவிய புருஷனோட தங்கச்சி தான் கல்யாணம் பண்ணிட்டாவ. ஆ தெரியும் சரோஜா, சொல்லிருக்கியே. நான் கூட இங்க வரும்போது பாத்திருக்கேன். ஆ ஆமாக்கா, அவிய ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை பாத்துடுங்க. எங்க ராசாத்தி சித்திக்கு அவியல பார்த்தா சுத்தமா பிடிக்காது. அதனால எங்க சித்தப்பாட்ட ஒரே சண்டை தான் போடுவாவ. சித்தப்பாவை கெட்டி வைக்கணும்னு கூட நினைச்சிட்டு இருந்தாரு எங்க வீட்டுல வச்சு. அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க பாத்துடுங்க. பிறகு அவிய பொறாம பிடிச்சிட்டு எங்க மீனா சித்தி அடிக்க ஆள் வச்சிருக்காவ பாத்துடுங்க. ஐயோ ஆமாக்கா, கொஞ்சம் வேலையை பார்த்தாவே எனக்கே அவ்வளவு துரோகம் பண்ணவிய அவியல சும்மா விட்டுருவாங்களாக்கா. அடிக்க ஆள் வச்சிருக்காவக்கா எங்க மீனா சித்திய. அந்த அடிக்க வந்த ஆட்கள் இருக்கான்ல, ரெண்டு பேர் வீடும் ஏத்த ஏத்த வீடு பார்த்துடுங்க. எங்க மீனா சித்தி அடிக்க பதிலா பிரியங்காவை போய் அடிச்சு போட்டு போயிட்டாங்க. ஐயோ என்ன சொல்லிய சரோஜா? ஆமாக்கா, இது எப்ப நடந்துச்சு சரோஜா? ஏக்கா என் மகனுக்கு மொட்டை அடிக்க போயிருந்த பத்தியில அன்னைக்கு தாக்கா நடந்திருக்கு. ஆள் வச்சுட்டு தாங்க வந்திருக்கா அடிக்கிறதுக்கு. ஐயோ வேற என்னாச்சு? பிரியங்கா பழச்சாலா இல்லையா? அதை ஏக்கா கேக்குறிய? அடிச்சு போட்டு அவனை பாட்டுக்கு போயிட்டான்வலாம். பிரியங்காவை யாரும் பார்க்க இல்லாம மீனா சித்தி தேடிட்டு போயிருக்கா. அவியதான் அவளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி பாத்திருக்காவக்கா. ஆஸ்பத்திரியில போய் மகளை பார்த்ததுக்கு பிறகுதான் எங்க ராசாத்தி சித்தியே திருந்திருக்காவலாம். அப்படியா? அவிய செஞ்ச தப்பு அவியலுக்கே வந்து விடிஞ்சிட்டு பத்தியில. ஆமா சரோஜா, அதனாலதான் தப்பு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணுங்கிறது. ஆமா, அவளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தது யார் சொன்னது? ஏக்கா பிரியங்காவை காணோன்னு எங்க சித்தி தேடிட்டே தெரிஞ்சிருக்காவ. எங்க சித்தப்பா எல்லாரும் தேடி இருக்காவ. அதே மாதிரி மீனா சித்தியை காணோன்னு அவியலும் தேடி இருக்காவ. அதுக்கு பிறகுதான் ஆஸ்பத்திரியில இருந்து போன் வந்திருக்கு பாத்துங்க. அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சிருக்காவ. ஆஸ்பத்திரியில போய் பார்த்ததுக்கு பிறகுதான் மீனா சித்தி காப்பாத்திருக்காவன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் மனசு மாறி இருக்கு பாத்துடுங்க. நம்ம அவளை அடிக்க ஆள் வச்சு அவ நம்ம பிள்ளைய காப்பாத்திருக்காளேன்னு நினைச்சு திருந்திருக்காவ. அப்படியா? திருந்தினா நல்ல விஷயம்தான். இருந்தாலும் சரோஜா வீட்டெல்லாம் கொஞ்சம் நீ உஷாராவே தான் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் டக்குன்னு திருந்த மாட்டாவ பாத்துக்க. ஏக்கா இல்லக்கா, இவள பார்க்கும்போதே தெரிஞ்சு பாத்துடுங்க. முதல்ல எல்லாம் என்னைய பார்த்தாலே ஒரு மாதிரி பொறாமையா தான் பாப்பாவ. இப்பெல்லாம் ரொம்ப அன்பா பார்த்தாவ. விருந்து பரிமாறும்போது கூட ரொம்ப பாசத்தோட பரிமாறினாவுக்கா. உண்மையிலே மாறிட்டாவ, எனக்கு தெரியுது. அப்படியே சரோஜா, அப்ப சந்தோஷம் தான்.
ரோசப்பக்கா அந்த டோப்பா மட்டும் இங்கதான் இருக்கலோ?
ஹம் வந்துட்டா, நான் போற இடத்துக்குலாம் வந்துருவா. சொத்த நேரம் ரோசா பக்கத்த பேசிட்டு இருக்கலாமேன்னு வந்தேன். எப்படிதான் உனக்கு மூக்கு வேக்கமா உடனே இங்க வந்துருவா.
ஏ டோப்பா மண்டை மூக்கு வேத்தாதான் வருவனோ? எனக்கு என்ன கண்ணு இல்லையாக்கும்? நானும் ரோசா பக்கிட்ட பேசணும்னு தான் வந்திருக்கேன். ஏக்கா ரோசா பக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன குழந்தை, என்ன விஷயம்?
ஏக்கா எங்க ராசாத்தி சித்தி திருந்திட்டாவக்கா.
ரோசா பக்கா பாத்தியெல்லாம் நான் சொன்னதை அப்படியே திருப்பி சொல்லியா பாருங்க. பின்னாடி நின்னு கேட்டுட்டு இருப்பான்னு நினைக்கேன்.
ஏ டோப்பா மண்டை அதுக்குள்ள வந்து சொல்லிட்டியோ?
ஆமா, இது முக்கியமான விஷயம், அதான் சொன்னேன். ரோசா பக்கா எனக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காவ. எனக்கு கல்யாணம் முடியும்னு ஆசைப்பட்ட ஒரே ஆளு அவிய மட்டும்தான். நான் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்படியது அவியதான். அதனால என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அவியிட்ட தான் சொல்லுவேன்.
நீ சும்மாவே ஊர் கதையெல்லாம் கேட்டு வச்சுட்டு வந்து பேசுவா. உன் கதையை பேசியது என்ன பெரிய ஆச்சரியமா?
சரி சரி, எந்த லெவல்ல சொல்லி முடிச்சிருக்க மீதி நான் சொல்றேன்.
ஏ நீலாம் ஒண்ணு சொல்லாண்ட, நான் தான் சொல்லுவேன். ரோசப்பக்கா திரும்புங்கக்கா, மிச்ச கதையை நான் சொல்லியே.
இந்த டோப்பா மட்டும் ஊர் கதை பேசுறதுல நம்பர் ஒன்னு. கொஞ்ச நாள் பிள்ளை பிறந்தோடனே வீட்டுக்குள்ள அமைதியா கிடந்தா, இப்ப மறுபடியும் காசி பேசுறதுக்கு வந்துட்டா. ஆமா உன் பிள்ளைங்க?
ஏ என் புருஷன் கூட விளையாண்டுட்டு இருக்காவ, அதான் சரி ரோசப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓஹோ, குழந்தை வீட்டுல இருக்காரோ, அதனால தான் வந்திருக்கியோ.
பாய் முடு, நான் மிச்ச கதையை பேச போறேன். ரோசப்பக்கா இன்னொரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சரோஜா? எங்க செல்லம்மா சித்தி இருக்காவல, அவியல மாறிட்டாவக்கா. அப்படியா? அவளுமா மாறிட்டா? எப்படி சரோஜா?
ஏக்கா சீரியல் முடிய போதுல எல்லாரும் திருந்தணும்ல.
பேதிதான் எடுக்குது.
பேதி எடுக்குதுன்னா வீட்டுக்கு போவா, மிச்ச கதையை நான் சொல்லிட்டு வரேன்.
பாய் முடு, நான் தான் சொல்லுவேன். ரோசப்பக்கா சொல்லு சரோஜா, செல்லம்மா எப்படி திருந்தன? உன்கிட்ட என்ன சண்டை போட்டிருக்காத நினைச்சா எனக்கெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் பாத்துக்க. ஆமாக்கா, அன்னைக்கு என் மகனுக்கு மொட்டை அடிக்க போனோம்ல. ஆமா, அன்னைக்கு கூட எங்க அம்மைய ஒரு மாதிரி பேசிவிட்டாவுக்கா. எங்க அம்மா ஏட்டோன்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சிட்டு எங்க சித்தப்பாக்கு. ஏற்கனவே இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்து நீ எப்படி வந்தான்னு கேட்டு அடிச்சிருக்காவ. அது மட்டும் இல்லாம எங்க அம்மையை பேசின விஷயம் வேற அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு சேர்த்து அடி விழுந்திருக்கு பாத்துக்கிடுங்க. அதனால வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு எங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டாவ. செல்லம்மா சித்தி எங்க வீட்டுக்கு வந்தாவ பாத்துக்கிடுங்க. எங்களுக்கு அவங்க செஞ்ச துரோகம் கொஞ்சமா நெஞ்சமா? அதனால என்னையும் இவியல வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது நான் எங்க மாமியார்ட்ட சண்டைக்கு போயிட்டேன்.
நான் தான் நானும் தான் எண்ணி விட்டுறாதே.
ரொம்ப அவசியம். நாங்க சண்டை போட்ட மத்தியில அதனால எங்க சித்தி வெளியே போயிட்டாவ. வெளியே போனவங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியாம கோயில போய் உட்கார்ந்துருக்காவ பாத்துடுங்க. ரெண்டு நாளா பசியோட வேற இருந்திருக்காவ. கோயில் தான் ராத்திரி மூடிடுவாவில்ல, அதனால தங்க இடம் இல்லாம இந்த தர்மம் இருக்கவையெல்லாம் தங்க பத்தியில அங்க போய் தங்கி இருக்காவ. அதுலதான் மனசு ரொம்ப நொந்து போய் மாறி இருக்காவக்கா.
ஐயோ பாவம்.
இவ்வளவு பாப்படியெல்லாம் அன்னைக்கு ராத்திரி எங்க வீட்டுல தங்குங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அஸ்கு புஸ்கு, அன்னைக்கு மட்டும் நான் துரத்தல திருந்திருப்பாவ்ளோ.
ஆமா, நீ மட்டும் தான் துரத்துன. ஏக்கா ரெண்டு பேருக்குமே அவங்க இங்க வரது பிடிக்கல பாத்துக்கிடுங்க. அதனாலதான் அவங்க இருந்தாச்சுன்னா நாங்க வெளியே போயிருவோம்னு சொன்னோம். அதனாலதான் அவங்கள வெளியே அனுப்பி விட்டு போயிட்டாவ பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி இருந்து பசி எடுத்து பசியில மயங்கிட்டாவலாம் பாத்துக்கிடுங்க. செல்லம்மா சித்தியா எங்க சித்தப்பா தேடி தேடி அலைஞ்சிருக்காவ. அதுக்கு பிறகு அவங்க மயங்கி விழுந்த இடத்துல போய் பாத்துருப்பாவ போல, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவ. அப்படியே அந்த அளவுக்கு இல்லாம போயிட்டு? ஆமாக்கா, ரெண்டு நாளா பசியம்ல, பசியில தான் மயக்கம் வந்திருக்கு. அதனாலதான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவ. அதுக்கு பிறகுதாக்கா திருந்திருக்காவ.
ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் அவிய திருந்திட்டாவ நீ நம்பவே இல்லை பத்திருங்க.
ஆமா குழந்தை, எனக்கே நம்பிக்கை இல்ல. சரோஜா சொல்லும் போது எனக்கு இப்ப கூட நம்பிக்கை வரல. உனக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
ஆமாக்கா, நான் வேற மாசமா இருக்கேன்னா எனக்கு நம்பக்கே முடியல. ஆனா அவிய வீட்டுக்கு விருந்துக்கு போன பத்தியிலக்கா, ராசாத்தி சித்தி வீட்டுல ரெண்டு நாள் விருந்து, செல்லம்மா சித்தி வீட்டுல ரெண்டு நாள் விருந்து. கவனிப்புனா அப்படி ஒரு கவனிப்பு போங்க. சாப்பாடுன்னா அதுதான்க்கா சாப்பாடு, பயங்கரமான சாப்பாடு பண்ணி வச்சிருந்தாவ. இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா உங்களுக்கு?
என்ன குழந்தை?
எங்க அனுஷ்கா இருக்காலக்கா, அவ்வளவு மாசமா இருக்கா.
அப்படியா அவ்வளவு மாசமா இருக்கா?
குழந்தை நீ சொன்ன பிறகு எனக்கு ஞாபகம் வருது பாத்துக்க.
என்னக்கா?
நம்ம பச்சை கிளி இருக்கால, அவ்வளவு மாசமா இருக்கா குழந்தை. ரோசப்பக்கா அப்படியா? ஆமா சரோஜாவும் மாசமா தான் இருக்கா. நானும் சில்பாவும் அவளை பார்க்க போகும்போது பணியாரமும் முறுக்கும் சுட்டு எடுத்துட்டு போனோம் பாத்துக்க. ஏக்கா எங்கிட்டையும் சொல்லியிருந்தா நாங்களும் வந்து பார்க்க வந்திருப்போம்ல. சரோஜா அன்னைக்கு நீங்க இல்லைன்னு நினைக்க சரோஜா. அதான் நானும் சில்பாவும் போய் பார்த்துட்டு வந்தேன். சில்பா தான் என்கிட்ட சொன்னா. சரிக்கா, அப்ப நம்ம ஒரு நாள் போய் அவளை பாப்போம். ஆ சரி சரோஜா. எங்க மாமியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாக்கா. சரோஜா தான் உன் மாமியார் வாரா பாரு.
என்ன குமரியலா, மறுபடியும் திண்ணைக்கு வந்து உட்கார்ந்து கதை விட ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னது குமரியலாவா? எத்தே நீங்க மட்டும் என்ன திருந்தல போலயே.
ஆ, மருமகளா என்ன திண்ணையில உட்கார்ந்து கதை விடுறீங்களா?
எத்தே அது வந்து ஒன்னாவது எபிசோட்ல இந்த மாதிரி உட்காந்து நாங்க காட்சி பேசணும். அப்போ நீங்க எங்களுக்கு ஓனரா இருந்தீங்க, இப்போ நீங்க எங்களுக்கு மாமியாரா இருக்கீங்க. லாஸ்ட் எபிசோட்ல அதே மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
பெரிய சாதனைதான்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் சாதனை தான். ரோசப்பக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, இது சாதனையா இல்லையா?
சாதனை தான் குழந்தை.
ராசாத்தி, நீ இவ்வளவு கூட சேர்ந்துட்டு கும்மி அடிக்காதே. இவ்வளவு ஒழுங்கா மருமகளா லட்சணமா நடந்துக்கிட சொல்லு. கதை விட்டா மட்டும் பத்தாது.
ஏட்டை நாங்க உங்களுக்கு நல்ல மருமகளா தானே நடந்துக்கிறியோ?
ஆமா, நடந்துக்கிட்டு எங்க வந்து உட்கார்ந்து காதை விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
ஏட்டை உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பச்சை கிளி மாசமா இருக்காளா டேய்.
அப்படியா, நல்ல விஷயமா நடந்துகிட்டு இருக்கே. போய் ரெண்டு பேரும் மாவிடுங்களா, பலகாரத்தை சுட்டு எடுத்துட்டு போவோம்.
ஆ சரி டேய், இடிச்சு தாரோம். ஓனரம்மா சரோஜாவும் குழந்தையும் நடந்த கதையெல்லாம் சொன்னவ எல்லாம் நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு போல.
ஆமா ராசாப்பு, செல்லமாவோ ராசாத்தி திருந்திட்டாவ. அத பத்தி தான் இந்த கோமரியல் பெரிய விஷயமா சொல்லியிருப்பாள்வே.
மருமகன்னு சொல்லுங்க தே.
ஆ, மருமகதான் மருமகதான். அப்புறம் அனுசுகா பிள்ளை மாசமா இருக்கா ராசாப்பு.
ஆமா ஓனரம்மா குழந்தை சொன்ன.
எல்லாம் அன்னைக்கு எங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் பாத்தியா, அதுக்கு பிறகுதான் எல்லா நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு.
ஓஹோ, அப்படி போதோ கதை.
ஆமா, அதுக்கு பிறகுதானே எல்லா நல்ல விஷயமும் நடக்குது. இங்க பாரு, பச்சைக்கிளி அங்க வந்துட்டு வந்தா அவ மாசமாயிட்டா. அனுசுகா பிள்ளை வந்துட்டு வந்தா மாசமாயிட்டா. செல்லமாவ ராசாத்தி திருந்திட்டாவ. அது மட்டும் இல்ல, சரோஜாமையும் குழந்தாமையும் எங்க வீட்டுல வந்து இருக்க சொல்லிட்டேன். அந்த ரெண்டு வீட்டையும் வாடகைக்கு விட்டுறலாம்னு பாக்கேன் ராசாப்பு.
அப்படியே ஓனரம்மா விடுங்க விடுங்க, நல்லதுதான். ஏத்தே எங்க அம்மா இப்போதைக்கு வரமாட்டாளா தேய், வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவே, முடியாம போச்சுன்னா வாரேன்னு சொல்லிட்டா.
எங்கமே அப்படிதான் சொல்லிட்டா, நீங்க வாடகைக்கெல்லாம் விட முடியாது.
ஆ, சரி, சரி, போய் அரிசி ஊற வச்சு மாவு இடிங்க. வாயிலேயே இடிச்சுக்கிட்டே இருப்பாளுவே.
இந்த மாமியாரை மட்டும் ஒரு காலமும் திருத்திக்கிட முடியாது, திருந்திக்கிடவே மாட்டாவ.